ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் கஷேத்திரத்தில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நல்ல ஒரு அபிஷேகம் ஆராதனை சிறப்பான ஒரு தரிசனம் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. நம்ம என் பெருமான் பாண்டுரங்கனுடைய தரிசனத்தை காண காண நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போவீங்க. மறக்காமல் வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். இந்த கோவில் எங்கே இருக்குது சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பக்கத்தில் தென்னாங்கூர்ன்ற ஒரு ஊரில் தான் இருக்காங்க. முடிஞ்சால் ஒரு டைம் போய் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வாங்க. மனசார வேண்டிக்கோங்க, நினச்சது நடக்கும். என் பெருமானுக்காக நான் வந்து ஒரு பிடிச்ச பாடல் பாடுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. யமுனையாற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடு தான் ஆட, பார்வை போத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட, இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட, இளைய கண்ணியின் இமைத்திடாத கண்ணிங்கும் அங்குமே தேட, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம்.